இந்த பேரண்டிங்கை பத்தி சைக்காலஜி பேசுற நேரம், அதாவது டீனேஜ் ஆயின உடனே அதுக்கு முன்னாடி எழுபது வீதம் பேரண்டிங்வாங்க, எழுபது வீதம். அந்த வயசு பதிமூணு ஆனதுக்கு அப்புறம் முப்பது வீதம் தான் மாறிடும். அது உம்மா வாப்பா நடக்கிறதெல்லாம் மாறிடும். எழுபது வீதம் கண்டிப்பா நடக்கணும், முப்பது வீதம் ஃப்ரெண்டா நடக்கணும்னுவாங்க. டீனேஜ் ஆன உடனே இந்த thirteen fourteen fifteen teen teen சத்தம் கேட்குது பாருங்க, அந்த மாதிரி ஆன உடனே தாய் தகப்பன் வந்து ஃப்ரெண்டா எழுபது வீதம், முப்பது வீதம் கண்டிப்பா நடக்கணும். அதை மாத்தி அமைச்சுன்னா ஓடிடுவான் வீட்டுல இருந்து, அதுக்கு மேல கட்டுப்பட மாட்டாங்க. அப்ப இதை மாறணும், ஃப்ரெண்டா மாறணும். இப்படி ஒரு இது சொல்லி தருவாங்க. சரிப்பா, ஒரு உம்மா இவ்வளவு தூரம் வளர்த்துட்டாங்க, இப்ப சமூகத்துக்கு அனுப்பின உடனே அவர் கெட்ட வழியில போனா என்ன செய்யறது? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தாய் தகப்பனுடைய வேலை அவங்களை பத்து வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்ல, அதுக்கு பிறகு அவர்களுக்கு நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறதும் வளர்ப்புல உள்ளது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். சில உம்மாமார்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது பிள்ளைகளை வளர்க்குற நேரம் ஃப்ரெண்டே தேவையில்லை, ஃப்ரெண்டு இல்லாட்டி அவன் மனநோயாளி ஆயிருவான். உங்களுக்கு அப்படிதான் விளங்குதா? சாப்பாடு எவ்வளவு தேவையோ, நம்ம எப்படி தூங்குறத தேவையோ, அதே மாதிரி நட்பும் நமக்கு தேவை. நமக்கு தேவை, அது கட்டாயம். கல்யாணம் மட்டும் அதுவும் தேவை மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் தேவை. இப்ப ஒரு இளைஞனை பொறுத்தல நிறைய பேர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, வேணாம் வீட்டுல வச்சு வளர்த்துருவோம், எவரோடும் தேவையில்லை, அவன் மன ரீதியா பாதிக்கப்படுவான், அல்லது அந்த புள்ள ஸ்மார்ட்டான புள்ளையா வராது. அப்படி பொத்தி பொத்தி மறைச்சு வச்சுட்டோம்டா இவன் நல்லா தான் இருப்பான் நீங்க நினைப்பீங்க, இல்ல, அதுல குறைபாடு இருக்கு.